தைப்பூசம் என்பது உலகெங்கும் உள்ள முருக பக்தர்கள் அனைவராலும் கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். தை மாதம் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே தைப்பூசமாகும். தைப்பூச விழாவை முன்னிட்டு உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி ஏந்தியும் பாத யாத்திரை சென்றும் பால்குடம் ஏந்தி சென்றும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றி வருகிறார்கள். 2025ஆம் வருடம் தைப்பூசம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. பூசம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பிப்ரவரி 10ஆம் தேதி இரவு 7:13 தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி இரவு 7:31 முடிவடைகிறது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் 2025ஆம் ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானுக்கு தமிழ் மாத பிறப்பு, வைகாசி விசாகம், மாரி கிருத்திகை, சூரசம்ஹாரம், தைப்பூசம், மாசி மகம் மற்றும் பங்குனி உத்திரம் என மாதந்தோறும் திருவிழாக்கள் நடைபெறுவது வாடிக்கை. அதிலும் அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு படை வீடுகளிலும் ஒவ்வொரு திருவிழா விமரிசையாக நடைபெறுகிறது. குறிப்பாக முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்தில் வைகாசி விசாக திருவிழா, இரண்டாம் படைவீடான திருச்செந்தூரில் சூரசம்ஹார திருவிழா, மூன்றாம் படைவீடான பழனியில் தைப்பூச திருவிழா மற்றும் பங்குனி உத்திர திருவிழா என ஒவ்வொரு படைவீடும் ஒவ்வொரு விதமான திருவிழாவுக்கு பிரசித்தி பெற்று விளங்குகிறது. சிறப்பு வாய்ந்த தைப்பூச நன்னாளில் எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி அவர் அருளை பெறுவோம். நன்றி.